சிறப்பான கருத்துக்கள். நேரத்தின் அருமை நமக்கும் புரிகிறது. அதிக நேரம் கொடுக்க வேண்டும் காலத்தின் முக்கியத்துவம் கருதி. அடுத்து முனைவர் இ. சேனாவரையன், இணை பேராசிரியர், தமிழ்த்துறை, அரசு கலைக்கல்லூரி, கோயம்புத்தூர், கவுசிகா நதி குறித்து பேசுகிறார். இவர் இந்த சிந்து முதல் பொருணை வரைக்கும் மிக பொருத்தமானவர் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் திரா சிந்துவெளி பண்பாடு திராவிட அடித்தளம் என்று சொல்கிறார்கள். கௌசிகா என்ற பெயர் எப்படி வந்தது என்பதை அவர் சொல்ல வேண்டும்.
நேரம் காலம் கருதி பத்து மணித்துளிகளில் என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். கூடியிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களுக்கும் இந்த கருத்துக்களை எல்லாம் இனி எதிர்காலத்தில் ஆய்வு செய்ய இருக்கக்கூடிய ஆய்வாளர்களுக்கும் இளங்கலை மாணவ மாணவிய செல்வங்களுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த கௌசிகா நதி என்ற ஒரு நதி எப்படி காணாமல் போயிற்று, இப்பொழுது எப்படி மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது, அதனுடைய வழியாக நாகரிகம் என்பது எப்படி இருக்கிறது, எதிர்காலத்தில் ஆய்வு செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு களம் என்பதை மட்டும் உங்களிடத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்த கௌசிகா நதி என்பது இந்த பகுதியிலே நம்முடைய குருடிமலை என்று நம்முடைய வழக்கமாக சொல்லுகின்ற பெயர். இதுல குரு ரிஷி மலை என்று ஒரு பெயர் வழங்கப்படுகிறது, சஞ்சீவி மலை என்று ஒரு பெயர் வழங்கப்படுகிறது, பிறகு மாமலை திருப்பதி என்று ஒரு பெயர் வழங்கப்படுகிறது. இந்த ஆற்றினுடைய தோற்றம் எங்கே என்று சொன்னால், இந்த மேற்கு மலைத்தொடர், நம்ம இங்க பார்க்கிற இந்த மேற்கு மலைத்தொடர் கணுவாய்க்கு அடுத்தாற் போல இருக்கக்கூடிய கோவனூர் பகுதியிலிருந்து மேற்கு மலைத்தொடராக வரக்கூடிய இந்த மலைத்தொடர்கள் இருக்கிறது. தடாகத்துக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய அந்த மலைத்தொடர்கள்ல நாம மேலே ஏறி சென்றோம் என்று சொன்னால் அங்கே மேல்முடி என்று ஒரு பகுதி இருக்கிறது. அந்த பகுதியிலே ஒரு ஆறு ஓடுகிறது. அந்த ஆறு அந்த மேல் பகுதியோடு காணாமல் போய்விடுகிறது. அது எங்கே மண்ணுக்குள் சென்று கீழே வருகிறது என்று நம்மால் அறிய முடியவில்லை. பிறகு அது எங்கே வருகிறது என்று சொன்னால் தாளியூர் அருகா அருகே இருக்கக்கூடிய பொன்னூத்து என்ற இடத்திலே அது வந்து உற்பத்தியாகிறது, ஊற்றாக உற்பத்தியாகிறது. அந்த இடத்திலிருந்து மீண்டும் அது பயணிக்கிறது, பன்னிமடை வழியாக பயணிக்கிறது. அது பல கிளை நதிகளாக அது சென்று சேர்கிறது. இந்த நதியினுடைய போக்கிலே பல பழைய ஊர்கள் இருக்கின்றன. இந்த பழைய ஊர்கள் பற்றிய அந்த குறிப்புகள் எல்லாம் நான் உங்களுக்கு எடுத்து சொல்லுகிற போது எதிர்காலத்தில் ஆய்வு செய்ய வேண்டிய மிகப்பெரிய ஒரு களம். தற்போது அதை மீட்டெடுத்திருக்கிறார்கள், நீர் வளத்திற்காக மீட்டெடுத்திருக்கிறார்களே தவிர அது பற்றிய ஆய்வுகள் மிக குறுகிய அளவில் இருக்கின்றன. தொல்லியலாக நாம இன்னும் நிறைய அகழாய்வுகள் செய்வதற்குரிய களங்கள் இருக்கின்றன என்பதை நம்ம பார்க்கிறோம். ஆக அந்த பொன்னூத்து என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியில இருந்து தொடங்கி இது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் கோவனூர் வழியாக பெருநாயக்கம்பாளையம் வழியாக கோவில்பாளையம் வந்து மீண்டும் அது வந்து சங்கமிக்கிறது. அது அதை பற்றி அந்த ஆற்றினுடைய போக்கிலே சென்று நாம் பல கள ஆய்வுகளை மேற்கொள்கிற போதுதான் பல உண்மைகள் நமக்கு தெரிய வரும். ஏனென்றால் இதுவரை இந்த கௌசிகா என்று சொல்லக்கூடிய இந்த நதியை பற்றிய அறிதல் நம்மிடத்தில் இல்லாமல் இருந்தது. கோவை மாநகரில் ரெண்டே ரெண்டு நதிகள் தான் பேசப்பட்டன. ஒன்று நொய்யல் நதி, காஞ்சிமா நதி என்று சொல்லப்படுகிற நொய்யல் நதி, இன்னொன்று பவானி நதி. இந்த இரண்டு நதிகளுக்கு நடுவில் இப்படி ஒரு மிகச்சிறந்த ஒரு நதி ஓடிக்கொண்டிருந்தது என்பதற்கு ஆதாரம் என்பது இருப்பு பாதை மட்டும்தான். ஆக மேட்டுப்பாளையத்திற்கு செல்லுகின்ற இடுப்பு பாதையினுடைய அந்த பாலங்கள் கட்டுகிற பொழுது அதிலே ஆங்கிலேயருடைய அரசு காலத்திலே கௌசிகா நதி என்று அது ஏறத்தாழ ஒரு இருநூறு ஒரு ஐம்பது அறுபது மீட்டர் அளவுக்கு நீர் சென்று கொண்டிருந்த ஒரு வழித்தடமாக இருந்திருக்கிறது. இந்த வழித்தடம் என்று சொல்லுகிற போது பன்னிமடையிலிருந்து தொடங்குகிறது. அங்கிருந்து தொடங்கி குருடம்பாளையம் வழியாக நரசிம்மநாயக்கன் பாளையம் வழியாக தாள அடல் பள்ளம் என்று சொல்லப்படக்கூடிய பள்ளத்துக்கு வந்து தன்னாசி பள்ளம் என்று சொல்லப்படுகிறது. இந்த தன்னாசி பள்ளம் என்று மேட்டுப்பாளையம் நெடுஞ்சாலையிலே இருந்து இருக்கிறது. அதில் தன்னாசியப்பர் கோயில் ஒன்று இருந்தது. அந்த கோயில் இன்றைக்கு சாலை விரிவாக்கம் காரணமாக அதை எடுத்து விட்டார்கள். இல்லை என்று சொன்னால் அதிலிருந்து நமக்கு பல தரவுகள் கிடைத்திருக்கலாம். ஆனால் இதனுடைய புரிதல் இப்பொழுதுதான் நமக்கு அதனுடைய தாக்கம் இவற்றையெல்லாம் அறிய முடிகிறது. ஆனால் இந்த கௌசிகா நதி பற்றிய குறிப்புகள் இல்லாமலேயே அந்த ஆறின் ஆற்றின் வழியாக இருக்கக்கூடிய நாகரீகத்தினுடைய அடிப்படையில நமக்கு அசோகபுரம் வழியாக செங்காளிபாளையம், இடிகரை, அத்திப்பாளையம் கோவில் வழியாக வாகாராயம்பாளையம், தெக்கலூர், புதுப்பாளையம் ஆகிய ஊர்களின் வழியாக சென்று திருப்பூர் மாவட்டம் சுல்தான்பேட்டை அருகிலே நொய்யல் ஆற்றிலே கலக்கிறது. ஆக இது மீண்டும் அந்த காவிரி ஆற்றிலே போய் கலக்கிறது. இந்த ஊர்களிலே வந்து பார்க்கிற போது புதிதாக உருவாக்கப்பட்ட ஊர்கள் தான் இந்த என்ஜிஓ காலனி போன்றவையெல்லாம். ஆனால் இந்த செங்காளிபாளையம், இருகரை என்று சொல்லப்படக்கூடிய இடுகரை, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்களில் காணப்படுகிற கல்வெட்டுக்கள் பற்றிய ஆய்வுகளை நம்முடைய பத்து இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய அரசு கலைக்கல்லூரியிலே பணியாற்றி கொண்டிருந்த முனைவர் கணேசன் ஐயா அவர்கள், தெய்வத்திரு கணேசன் ஐயா அவர்கள், அவர்களும் இப்பொழுது வரலாற்று ஆய்வுத்துறைகளில் மிக ஈடுபாட்டோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய முனைவர் ஜெகதீசன் அவர்களும், அவர்களோடு இணைந்து பாரதியார் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை தலைவராக பணியாற்றிய மதிப்புக்குரிய என்னுடைய நெறியாளர் முனைவர் ரா சந்திரசேகரன் அவர்களும் அந்த இடங்களுக்கு சென்று அந்த கல்வெட்டுக்களை எல்லாம் படி எடுத்திருக்கிறார்கள். தொல்லியல் துறையிலும் அந்த படி எடுத்த பற்றிய செய்திகள் எல்லாம் பதிவாகி இருக்கின்றன. இதிலே இரு இருகரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் கல்வெட்டுக்கள் சில சிலவற்றை மட்டுமே பார்க்க முடிகிறது. ஆனால் அங்கே வந்து மீன் சின்னம் பொறிக்கப்பட்ட கல் கற்களாலான கோயில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. அதே போல அதிலிருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தோம் அப்படின்னு சொன்னா ஈஸ்வரன் கோயில் ஒன்று இருக்கிறது. அதுல சோழர் கால கல்வெட்டுக்கள் இருக்கிறது. இது கொங்கு சோழருடைய கால கல்வெட்டுக்கள் என்று சொல்லப்படுகிறது. அது பற்றிய குறிப்புகள் நூலாக வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதற்கு பிறகு நாம பார்க்கிற போது அதை தொடர்ந்து செல்லுகின்ற ஊர்களிலே நமக்கு பல்வேறு விதமான கோயில்கள் இருக்கின்றன. அந்த கோயில்களில் வழிபடுகின்ற நிலையிலே நடுகல்கள் இருக்கின்றன. புலிக்குத்தி பட்டான் கல் என்று நாம சொல்லுகிறோம். ஆனால் நாயக்கருடைய காலத்திலே அந்த பன்றியை குத்தி மக்களை காப்பாற்றிய, ஏன்னா அந்த கொண்டை இருக்கிறத பார்க்கிற போது அதுலெல்லாம் சந்தனமெல்லாம் பூசி பொட்டெல்லாம் வச்சு கோயிலுடைய வெளிப்புறத்துல வழிபாட்டுக்குரிய சிலைகளாக அது வந்து இருக்கின்றதை பார்க்க முடிந்தது. ஆக ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பயணிக்கின்ற இந்த கௌசிகா நதி பற்றிய பெயர்கள் பற்றி நடுவர் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஏன் அந்த பெயர் வந்தது என்று. ஆனால் அதற்குரிய எந்த காரணமும் நமக்கு கிடைக்கவில்லை. ஆனால் இது பற்றி நான் பார்க்கிற பொழுது இந்த குரு ரிஷி என்று சொல்லுகிற போது, இந்த குரு ரிஷி என்று சொல்லுகிற கௌசிக முனிவர், அது பர புராண காலத்தோட ஒட்டி போகிற ஒரு தன்மையை நாம பார்க்கிறோம். புராண காலங்கள் வருகிற போது அதுக்கு புரட்டு தான், அது பொய்யாகத்தான் இருக்கும். ஆனா நம்ம ஒரு பெயருக்குரிய காரணம் என்று சொல்லுகிற போது கௌசிக முனிவருடைய அவருடைய வழித்தோன்றல்களாக இருந்த அந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து அந்த இடத்துல வாழ்ந்ததாக இருக்கிறதுனால அது வந்து அந்த பெயர் வந்திருக்கலாம் என்று ஒரு பெயர் சொல்லப்படுகிறது. சஞ்சீவி மலை என்று இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு செவிவழி செய்திகள் தான். செவிவழி செய்திகளாக சேகரிக்கப்பட்ட தரவுகள் அடிப்படையில அனுமன் இங்கிருந்து மூலிகைகளை எடுத்துக்கொண்டு செல்லுகிற போது இந்த மலையை இங்கே வைத்து விட்டதாகவும், பிறகு அகழ்ந்தெடுத்து சென்றதாகவும், அதுல ஒரு கூறு இங்கே வைத்து விட்டு சென்றதாகவும், அதனால் இதுக்கு சஞ்சீவி மலை என்று ஒரு பெயர் வழங்கப்படுவதாக செவிவழி செய்திகள் சொல்லுகின்றன. ஒரு ஆய்வாளர் அதை பற்றி சிந்தித்து ஒரு ஆய்வேட்டை உருவாக்கியிருக்கிறார். இந்த மலையானது பெருமாளுடைய தலைப்பகுதி, அவருடைய உடம்பு பகுதி என்பது கோவனூர் பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்கள், பிறகு காரமடை என்பது அவருடைய கால் பகுதி என்று அவர் ஒரு ஆய்வேட்டில் குறிப்பிட்டு சென்றிருக்கிறார். ஆனால் இவைகளை மறுத்து ஏதேனும் ஆய்வுகள் வந்திருக்கின்றதா என்றால் இல்லை. ஆக ஒருவர் ஒரு ஆய்வை வந்து பதிவு செய்திருக்கிற போது அந்த ஆய்வை மறுத்து அல்லது சான்று ஆதாரங்களோடு நிறுவுகின்ற வகையில எந்த விதமான ஆய்வுகளும் நாம எடுக்கவில்லை என்பதுதான் நமக்கு இருக்கக்கூடிய முன் இருக்கக்கூடிய செய்தி. இந்த ஆய்வுக்களங்களை உங்கள் முன்னால் நிறுத்துகின்றேன். இந்த பகுதிகளிலே அந்த ஆற்று வழியாக செல்லுகிற போது எப்படி இந்த மணிக்கற்கள் பற்றிய செய்திகள் கொடுமணல்களில் கிடைக்கிறதோ அதை போல இங்கும் நிறைய மணிக்கற்கள் கிடைக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை தோன்றுகிறது. ஏனென்றால் அங்கங்கே அந்த பாறைகளை பார்க்கிற போது, அந்த நீர் சென்ற பாறைகளை பார்க்கிற போது அந்த கற்கள் ஒரு மணி கற்களாக உருவெடுப்பதற்குரிய வாய்ப்பை பெற்றிருக்கும் என்று நம்புகிறோம். ஆனால் அதெல்லாம் சொன்ன மாதிரி அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்தால்தான் அது மணிக்கற்களாக இருக்குமா என்பதற்கான முடிவுக்கு வர இயலும். ஆகவே இந்த ஆய்வு களத்தை உங்கள் முன்னால் நான் நிறுத்தி, இதற்கு இன்னும் சில சான்றுகள் எல்லாம் இருக்கின்றன. இருந்தாலும் நீங்கள் முயற்சி செய்யுங்கள், நானும் முயற்சிக்கின்றேன், வரலாற்று ஆய்வு மையமும் முயற்சிக்கட்டும். இந்த கௌசிகா நதி கரையோர நாகரீக பண்பாட்டு தொல்லியல் கூறுகளை மீட்டெடுப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.